வெளிநாடு சுற்றுலா செல்ல விரும்புவோர்களுக்கு குறைந்த விலையில் அதன் ஏற்பாடுகளை செய்யும் விதமாக கோவையில் மெட்ராஸ் மாடர்ன் டூரிசம் எனும் கிளை திறக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா என்றாலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஆர்வத்துடன் இருப்பார்கள். குறிப்பாக திருமணம் முடிந்த தம்பதிகள் முதல் கல்லூரி மாணவ மாணவிகள் வரை அனைவரும் இன்ப சுற்றுலாவிற்காக வெளிநாடு செல்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வெளிநாடு சுற்றுலா செல்லும் நபர்கள் சிறந்த முறையில் குறைந்த விலையில் சென்று வர கோவை செல்வபுரம் பகுதியில் மெட்ராஸ் மாடர்ன் டூரிசம் எனும் கிளை திறக்கப்பட்டது. துபாயை தலைமையிடமாக கொண்டு விளங்கும் இந்த கிளை பொதுமக்களுக்கு சேவை செய்யும் நோக்கில் கோவையில் முதன்முறையாக கிளை திறக்கப்பட்டுள்ளது. கிளையின் துவக்க விழாவை முன்னிட்டு ஸ்ரீலங்கா, பாலி, தாய்லாந்து, துபாய் ஆகிய நாடுகளுக்கு குறைந்த விலையில் பயணிக்க ஆஃபர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல இங்கு உள்ளூர் சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்கள், பேருந்துகள், விமான டிக்கெட் முன்பதிவு செய்யலாம் என நிறுவனத்தின் உரிமையாளர் ராஜேஸ்வரி பெருமாள் தெரிவித்துள்ளார்.
ஹாய், வணக்கம். என் பேர் தீன்ஷா. நாங்கள் மெட்ராஸ் மாடர்ன் டூரிசம் துபாயில் ரன் பண்ணிகிட்ருக்குறோம் ஒரு ஃபைவ் இயர்ஸாக. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணியிருக்கிறோம். அதோட ஆஃபர்ஸ் வந்து ராஜேஸ்வரி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
என் பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் எங்களோட மெட்ராஸ் மாடர்ன் டூரிசம் கம்பெனியை வந்து கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பிரான்ச்சாக தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்கே இருக்கோம்னா செல்வபுரமில் ஓவியாஸ் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எங்களோட ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நாங்கள் இங்கே என்ன பண்ணுறோன்னா இன்டர்நேஷ்னல் டூரிசம் பண்ணுறோம். லைக் இன்டர்நேஷ்னல் வீசாஸ், அதுக்கப்புறம் உங்களோட international tour packages, group tour packages பண்ணுறோம். Plus domestic packages, flight tickets, இங்கே local bus tickets and train டிக்கெட்ஸும் நாங்கள் பண்ணுறோம். அடிஷ்னலாக பாஸ்போர்ட் சர்வீசஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போது வந்து இந்த ஓப்பனிங் ஆஃபராக ஓப்பனிங் ஒரு இனாக்ரேஷன் இன்றைக்கி நாங்கள் ஓப்பன் பண்ணி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஓப்பனிங் ஆஃபராக நம்ம கோயம்புத்தூர் பீப்புளுக்கு வந்து ஒரு வேர்ல்டு வைடு எக்ஸ்போசர்ஸ் இருக்கணுன்றதுனால இன்டர்நேஷ்னல் பேக்கேஜஸை வந்து பெஸ்ட் ப்ரைஸில் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நாங்கள் ஆஃபர் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிமிட்டட் டைம்ஸ் மட்டும்தான். ஸோ எப்படின்னா என்னென்ன ஊருக்கெல்லாம் போகலான்னா இங்கேருந்து Sri Lanka, Singapore, Malaysia, Bali, Dubai and Thailand. So Dubai தான் எங்களோட பேஸ் அப்படின்றதுனால உங்களுக்கு துபாயோட கம்ப்ளீட் டூர் பேக்கேஜில் வந்து ஈவன் குரூப்பாகவும் பண்ணலாம், ஒரு ஃபேமிலிஸாகவும் பண்ணலாம், இல்லை சிங்கிளாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகணுன்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம். இதோட லான்ச்சிங் ஆஃபராக வந்து நாங்கள் எங்களோட பேக்கேஜஸோட ப்ரைஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ தாய்லாண்ட் பேக்கேஜ் வந்து ஸ்டார்டிங் வந்து நைன் ஒன் ட்ரிபிள் நைன் நைனில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவும் வந்து நைன்டீன் ட்ரிபிள் நைனில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாலியும் nineteen triple nine, Dubai, Malaysia, Singapore வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேக்கேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட accommodation, sight seeing and transfers வந்து இதில் கவர் ஆகும். ஒன்லி உங்களோட சைட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களோட ஃப்ளெக்சிபிள் டைம்க்கான ஃப்ளைட் டிக்கெட்ஸ் நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை பற்றின மேலும் ஆஃபர்ஸ்க்கு நீங்கள் வந்து கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.